வணக்கம். நம்ம அதியமான் அகாடமியில் TNPSCக்கு தேவையான தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி RRB என்டிபிசியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். பிப்ரவரி பதினேழுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். இந்த பிப்ரவரி பதினேழுக்கான முக்கிய தினங்களாக வந்து சர்வதேச சுற்றுலா மீள்தன்மை தினம், அதாவது பேரிடர் மற்றும் தொற்று நோயிலிருந்து சுற்றுலாத்துறையை மீட்டெடுத்து பாதுகாக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்டு கடைபிடிக்கிற தினம் வந்து இந்த சர்வதேச சுற்றுலா மீள்தன்மை தினம். அது மாதிரி தன்னார்வ கருணை செயல்கள் தினமும் இந்த நாள் கடைபிடிக்கிறாங்க. எதிர்பாராத சிறு உதவிகள் மூலம் அன்பை பரப்புறதான் இதோட நோக்கம். தமிழக அரசால் மத்திய மாநில உறவுகள் ஆராய உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் வந்து குழு அமைக்கப்பட்டிருந்தது. இதில் உறுப்பினர்களாக வந்து அசோக் வர்தன் ஷெட்டி, அதாவது ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, நாகநாதன், இவர் வந்து தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் முன்னாள் தலைவர், துணைத் தலைவர் இவர். இவங்க வந்து இந்த குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினஞ்சில் வந்து அமைக்கப்பட்டது. இவங்களோட முதல் முதல் கட்ட அறிக்கை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த குழு வந்து ஆளுநர் அதிகாரம், தொகுதி மறுவரை மறுவரையறை, கல்வி, சுகாதாரம், ஜிஎஸ்டி இதில் வந்து கூட்டாட்சி தத்துவத்தோட அம்சங்களை வந்து ஆராயிர ஆராயிறது தான் இவங்களோட பணி. இந்த மத்திய மாநில உறவுகள் ஆராய வந்து ராஜமன்னார் குழுவும் சர்க்காரியா குழுவும் அமைக்கப்பட்டிருந்திருக்கும். இந்த ரெண்டு குழுவும் எந்த அரசால் எந்த வருடம் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பதினாறாவது நிதி ஆணையம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கான மத்திய வருவாயை வரி வருவாயை வந்துட்டு மாநிலங்களுக்கு பிரித்து தரதை பற்றி பரிந்துரைக்கும் இந்த குழு. இது அரசமைப்பு உறுப்பு இரநூத்தி எண்பது கீழே வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இந்த நீ இந்த ஆணையம் வந்து அமைக்கப்படும். இவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து தமிழகத்துக்கு வந்து நான்கு புள்ளி பத்து சதவீதம் வந்து பிரி பிரித்து வழங்குறதுக்கு வந்து பரிந்துரைத்திருக்காங்க. இது வந்து கடந்த ஆண்டை விட ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் தான் அதிகம். இப்போ பதினாறாவது நிதி ஆணையத்தோட தலைவர் வந்து யார் இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக இடைக்கால பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அம் பொது பட்ஜெட்டை வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசும் வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் இன்று தாக்கல் செய்கிறாங்க.
கிரேட் நிக்கோபார் திட்டம், இது வந்து அந்தமான் நிக்கோபாரில் எண்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் நூற்றி அறுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி உட்பட வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்த இருக்காங்க. இதுக்கு வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பாயம் வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. இதில் வந்து சர்வதேச ச சரக்கு பெட்டக மாற்றும் முனையமும் இராணுவ விமான நிலையமும் இதில் அடங்கும். ஜம்மு காஷ்மீரில் இருக்க காண்டி அப்படின்ற இடத்துல ஷாபூர் காண்டி அணை, அதான் ரவி நதி நதிக்கு வந்துட்டு நதி வந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் இந்த இதை வந்து தடுத்து ந ஜம்மு காஷ்மீர் பஞ்சாப்புக்கு வந்து நீர்ப்பாசன வசதிக்காக இந்த ஷாபூர் காண்டி அணை வந்து கட்ட திட்டமிட்டிருக்காங்க. தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறோட அறி அறிக்கைப்படி தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சி வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது தேசிய சராசரியை விட இரண்டு மடங்குன்னு சொல் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பிரதமரோட சூரிய இல்லம் திட்டத்து மூலமாக, அதாவது முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்குற இந்த திட்டத்துக்கு கீழே குஜராத் வந்து ஐந்து புள்ளி ஆறு லட்சம் வீடுகள் இதோட முதலிடத்துல இருக்குது. அடுத்தடுத்த இடத்துல மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு வந்துட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஜப்பானோட மினிபியா மிட்சுமியும் ஏ ஏக்வஸ் குழுமத்தோட தமிழக அரசு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில். இந்த மினிபியா மிட்சுமி வந்து திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் மஹிந்திரா ஆரிஜின்ஸ் அப்படின்ற செமிக செமிகண்டக்டர் உற்பத்தி செய்ய அமைக்கப்ப அமைக்க போகிறாங்க. அது மாதிரி ஏக்வஸ் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தொழில் பூங்கா தொழில் பூலா தொழில் பூங்காவில் வந்து விண்வெளி மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி உற்பத்தி மேற்கொள்கிறதுக்கு நாலாயிரம் கோடி மதிப்பீட்டில் அமைக்க இருக்காங்க. நம்ம நேற்று பார்த்தோம், டெல்லியில் வந்து ஏஐ உச்சி மாநாடு வந்து நடந்தது, நான்காவது சர்வதேச மாநாடு. தென்கிழக்கு ஆசியாவிலே வந்துட்டு நடைபெற தென்கிழக்கு ஆசியாவில் நடைபெற முதல் மாநாடு இதுதான். இந்த மாநாட்டில் வந்து U P I one world one world சேவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது வெளிநாட்டினர் வந்து பணப்பரிமாற்றம் செய்கிறதுக்கு வசதியாக வந்து யூபிஐயே ஒரே உலகம்னு சொல்லி ஒரு சேவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சென்னை ஐஐடியும் பின்லாந்தும் இணைந்து காற்றினோட தரம், காலநிலை காலநிலை மாற்றம் இதை பற்றி ஆராய வாயு அப்படின்ற மெய்நிகர் ஆராய்ச்சி மையத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ரஃபேல் விமானத்திற்கு வந்துட்டு பிரான்ஸோட ரஃபேல் விமானத்தில் பயன்படுத்துகிற ஹேமர் ஏவுகணை ஏவுகணைகளை வந்து இந்தியாவிலே தயாரிக்க பிரான்ஸ் அரசு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க.
கலைத்துறை கலைத்துறை வித்தகர் விருது இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதை வந்து எம் என் ராஜம் அவங்க, அதாவது பழம்பெரும் நடிகை அவங்க, அவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது மூத்த இயக்குனரான எஸ்பி முத்துராமன் அவங்களுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கி வழங்கினார். டாக்டர் நா புண்ணியமூர்த்தி இவர் வந்து கால்நடை மரபு வழி மருத்துவத்துக்காக பத்மஸ்ரீ விருதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மஞ்சள், பூண்டு, சோற்று கற்றாழை இது மூலமாக பன்னிரெண்டு லட்சம் கால்நடைகளுக்கு வந்து சிகிச்சை அளிச்சிருக்காரு. ஜித்து கிருஷ்ணமூர்த்தி இவர் வந்து ரிஷிவேலி பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நிறுவி மனப்பாடம் பண்ணுற அந்த கல்விக்கு மா மாறாக வந்துட்டு சிந்தனை மூலம் இயற்கையாக கல்வி கற் கற்கணும்னு சொல்லி இந்த கல்வி முறையை கொண்டு வந்தவர். இவரோட நினைவு நாளாக இந்த பிப்ரவரி பதினேழு வந்து அனுசரிக்கப்படுது. மலேசியாவில் இருக்க புருனே அப்படின்ற இடத்துல வந்து முடியாட்சி, இஸ்லாமிய முடியாட்சி வந்து நடந் நடந்துகிட்ருக்கு. மன்னர் வந்து ஹசனல் போல்கியா. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கார். Thank you. நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம்.